அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடம் பொருள் பொதிந்த சொற்றொடர் அமைத்தல். பொருள் பொதிந்த சொற்றொடர் என்பது ஒரு கருத்தை முழுமையாக வெளிப்படுத்தும் வார்த்தைகளின் தொகுப்பாகும். இது ஒரு வாக்கியம் போலவும் இருக்கலாம் அல்லது ஒரு சிறிய கூற்று போலவும் இருக்கலாம். இந்த சொற்றொடர்கள் படிப்பவர்களுக்கு ஒரு தெளிவான அர்த்தத்தை தர வேண்டும். குறிப்பாக 4-5 தலைப்புகளில் நாம் மேற்கொள்ள இருக்கும் சொற்றொடர் அமையவிருப்பதற்கான கட்டமைப்புகள் பற்றி பார்க்கலாம். தெளிவான கருத்து. நீங்க என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்பதை தெளிவாக வரையறுத்து கொள்ளுங்கள். 2. சரியான சொற்கள். உங்கள் கருத்தை வெளிப்படுத்த சரியான வார்த்தைகளை தேர்வு செய்யுங்கள். 3. சரியான இலக்கணம். இலக்கண பிழைகள் இல்லாமல் சொற்றொடரை அமைக்கவும். 4. சுருக்கம். தேவையற்ற வார்த்தைகளை நீக்கி சொற்றொடரை சுருக்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். பொருத்தமான சொல் அமைப்பு. சொற்களை சரியான வரிசையில் அமைத்து சொற்றொடரை உருவாக்குங்கள். எடுத்துக்காட்டுகள்: சூரியன் கிழக்கில் உதிக்கிறது என்பது ஒரு எளிய பொருள் பொதிந்த சொற்றொடர். இது ஒரு எளிய கருத்தை தெளிவாக வெளிப்படுத்துகிறது. அடுத்து, மழை பெய்யும் போது செடிகள் வளரும் என்பது ஒரு பொருள் பொதிந்த சொற்றொடர். இது ஒரு காரண காரிய உறவை விளக்குகிறது. மழை பெய்யும் போது செடிகள் வளரும், காரண காரிய உறவை விளக்குகிறது இச்சொற்றொடர். அடுத்து, அவன் தன் இலக்கை அடைய கடுமையாக உழைக்கிறான் என்பது ஒரு பொருள் பொதிந்த சொற்றொடர். இது ஒருவரின் விடாமுயற்சியை குறிக்கிறது. மேலும் வாக்கியம் அமைப்புகளில் எழுவாய், பயனிலை, செய்யப்படுபொருள் என்பது ஒரு வகை வாக்கிய அமைப்பை குறிக்கும் முக்கிய உறுப்புகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாக்கிய அமைப்பில் எழுவாய் முதலாவதாகவும் பயனிலை இரண்டாவதாகவும் செய்யப்படுபொருள் மூன்றாவதாகவும் அமையும். முருகன் போகிறான் வீட்டுக்கு என்ற வடிவம் இத்தகைய அமைப்பில் உள்ளது. எழுவாய் அப்படின்னா ஒரு தொடரில் யார், எது, எவை, யாவர் என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லே எழுவாய். இப்போ நம்ம வாக்கியத்திற்கு 3 உறுப்புகள் வேணும்னு பார்த்தோம். அது எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள்.
அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். ஒரு வாக்கியத்திற்கு இந்த மூன்று அமைப்புகளும் உறுப்புகளும் வேணும். அப்போ எதை நம்ம எழுவாயின்னு சொல்லணும் அப்படின்னா, ஒரு தொடரில் யார், எது, எவை, யாவர் என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லே எழுவாய். எழுவாய் எப்போதும் பெயர் சொல்லாகவே இருக்கும். எடுத்துக்காட்டு, தென்றல் நடனம் ஆடினாள். தென்றல் நடனம் ஆடினாள். செய்யப்படு பொருள். ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லே செய்யப்படு பொருளாகும். ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லே செய்யப்படு பொருளாகும். எடுத்துக்காட்டு, தென்றல் நடனம் ஆடினாள். நடனம் அப்படிங்கிறது செய்யப்படு பொருள். எதனை, எவற்றை, யாரை, என்ன பண்ணுனாங்க அப்படிங்கும்போது நடனம் ஆடினாள் என்பது. அடுத்தது பயனிலை. ஒரு தொடரில் அமைந்துள்ள வினைமுற்றையே பயனிலை என்கிறோம். எடுத்துக்காட்டு, தென்றல் ஆடினாள். எளிமையாக ஒரு தொடரில் அமைந்துள்ள வினைமுற்றையே பயனிலை என்கிறோம். ஆடினாள், ஆடினாள் என்பது வினைமுற்று. எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் ஆகிய மூன்றும் ஒரே தொடரில் இடம்பெற்றிருக்க வேண்டும். இரண்டாவது, எழுவாயோ செய்யப்படு பொருளோ இல்லாமலும் தொடர் அமையும். எடுத்துக்காட்டு, நடனம் ஆடினாள். இத்தொடரில் எழுவாய் இல்லை இருக்கலாம். மூன்றாவதா பார்த்தோம்னா, தென்றல் ஆடினாள். இத்தொடரில் செய்யப்படு பொருள் இல்லை. ஒரு தொடர் எழுவாய் அல்லது செய்யப்படு பொருள் இல்லாமல் அமையலாம். ஆனால் பயனிலை கட்டாயம் இடம்பெற்றிருக்கும், இடம்பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒரு வாக்கியத்திற்கும் சொற்றொடருக்கும் என்னென்ன முக்கியமான அம்சங்கள் தேவை அப்படிங்கிறத இந்த வகுப்புல நம்ம பார்த்தோம். நன்றி, வணக்கம்.